தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 97 சென்ட்டுங்க. 97 சென்ட்டு. இது வந்து ஒரு புஞ்சை இடம். இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டுங்க. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 அடி வருங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம உத்திரமேரூர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு 13 கிலோமீட்டர் வரும். இது நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடங்க. இதில் போர்வெல் சர்வீஸ், இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாது. இதில் ஒரு கம்பம் மட்டும்தான் சைட்டில் நிற்குதுங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது இந்த தார் ரோட்டில் நல்ல அருமையான பஸ் ரூட் சைட் தான் இது. 150 அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. அதனால் நம்ம சைட் வந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 80லேருந்து 82 கிலோமீட்டர் வருங்க. ஒரு புஞ்சை இடங்க இது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறது நல்ல தரமான சைட் இது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு நல்ல தரமான இடங்க இது. இடம் வந்து ஸ்கொயராக தாங்க இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. நம்ம செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 18 கிலோமீட்டர் வருங்க. ஒரு அருமையான சைட்டு, 97 சென்ட்டு. இது ஒரு சென்டின் விலை வந்து ஃபைனல் ரேட் வந்து 32,000 ரூபாய் சொல்கிறாங்க. அதனால் ஒரு அருமையான சைட்டுங்க. புஞ்சை இடம், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் பார்த்தீங்கன்னா நேர்முக வியாபாரம் தாங்க. அதனால் உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. பவுண்ட்ரி வந்து ஃபுல்லாகவே ஸ்கொயராகவே காட்டுறேன் உங்களுக்கு. இடம் வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. இதில் கம்பம் இருக்குது பாருங்கள் ஆப்போசிட்டில். நம்ம இபி சர்வீஸ் போர் மட்டும்தான் வாங்கிக்கணும். அதனால் இது வந்து ஒரு ட்ரை லேண்டுங்க, 97 சென்ட்டுங்க. இது ஒரு ஃபைனல் ரேட் வந்து ஒரு சென்டின் விலை 32,000 ரூபாங்க. டாக்குமெண்ட் வந்து தெளிவாக இருக்குது, சிங்கிள் ஓனரு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. மொத்தம் 97 சென்ட்டுங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.